வேட்டையாடி தன்னுடைய விரலை இழந்ததுனால சிங்கம் கவலையோட இருந்துச்சு. அதுக்கு ஆறுதல் சொல்ல போன நரி நன்மைக்குன்னு சொன்னதுனால அந்த நரியை பிடிச்சி சிறையில் போட்டுருச்சு அந்த சிங்கராஜா. வெளியே வரும்போது நொண்டி நொண்டி நடந்துட்டு இருந்த சிங்கத்தை எல்லாருமே நொண்டி ராஜா அப்படின்னு கிண்டல் பண்ணாங்க. கோவம் வந்த சிங்கம் அமைதலாக தான் இருந்துச்சு. ஏன்னா எல்லா விலங்குகளுமே அதை கிண்டல் பண்ணாங்க. ஆட்டுக்குட்டியை எளிமையாக பிடிச்சிடலான்னு பாஞ்ச சிங்கம் திடீர்னு ஒரு கண்ணியில் மாட்டிருச்சு. அந்த சிங்கத்தை கொண்டு போய் இளவரசிக்கு விளையாடுறதுக்கு கொடுத்தாங்க அந்த சேவகர்கள். ஆனால் வெளியே வந்த சிங்கம் நொண்டி நொண்டி நடந்ததுனால இது சரிப்பட்டு வராதுன்னு திரும்பி காட்டில் கொண்டு வந்து விட்டுட்டாங்க. அந்த சிங்கம் நேராக போய் அந்த நரியை விடுதலை பண்ணி சொல்லிச்சான், எல்லாமே நன்மைக்கு தான் அப்படின்னு. கடவுளை நம்பி இருக்கிற எல்லாருக்குமே எல்லாமே நன்மைக்கு தான் நடக்கும். எல்லாத்தையும் நம்ம அப்படி புரிஞ்சுக்கும் போது வாழ்க்கையே நன்மையாக மாறிடும்.